கிருஷ்ணகிரியில் முன்னால் முப்படை வீரர் மற்றும் துணைப்படை நலசங்கத்தின் சார்பில் நடைபெற்ற கார்கில் போர் வெற்றி விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட பலர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட முன்னாள் முப்படை வீரர் மற்றும் துணைப்படை வீரர் நலசங்கத்தின் சார்பில் கார்கில் போர் வெற்றி வெள்ளி விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் நடைபெற்ற இந்த விழாவில் துணை இராணுவ படையினர் மற்றும் சிபிபிஎஃப் கமாண்டோ வீரர்களும் மட்டுமின்றி முன்னாள் இராணுவ வீரர்களும் கலந்து கொண்டு கார்கில் போரில் வீர மரண மரணமடைந்த வீரர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்த விழாவில் கார்கில் போரில் வீர மரணமடைந்த வாரிசுதாரர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த கார்கில் வெற்றி விழாவிற்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் உள்ளிட்ட ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.